இப்போ அது வந்து ஆரஞ்சு பழத்தை வந்து நல்லா நாரெல்லாம் எடுத்துடணும். நாரை எடுத்துட்டு இந்த உள்ளே வந்து விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துடணும். விதையை எடுத்துட்டு இப்படி உரித்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த தொலியோட போட்டால் கூட ஒன்றும் இல்லை, அது சாப்பிட்றதுக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் நம்ம அந்த விதையை எடுக்கும்போது எந்த அளவுக்கு தொலி வருதோ அந்த அளவுக்கு நம்ம உரிச்சுக்கிற வேண்டியதான். நம்ம எல்லா பழமே தான் போட போகிறோம். ஆப்பிள் எல்லாம், பைனாப்பிள் மட்டும் இல்லை. இந்த நல்லா உரித்து சும்மா கூட கிடக்கட்டும். இது தொலி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நமக்கு சாத்துக்குடியெல்லாக்கா வலுவாக இருக்காது. ஆரஞ்சு பழம் வந்து தொலியே அப்படியே மென்று சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். நமக்கு மொத்தத்தில் அந்த விதையை மட்டும் எடுத்துடணும். ஆனால் இந்த விதை இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், பெரிய ஆட்களுக்குமே ஒரு மாதிரியாக இருக்கும். உரிக்க வந்தால் உரிச்சுக்கிற வேண்டியதுதான், உரிக்க வரலைன்னா அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இதை பூரா உரிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து ஆப்பிள் சீவிக்கிடுவோம். இதவும் நம்ம பொடிசு பொடிசாக வெட்டி தொலியை சீவிட்டு பொடிசு பொடிசாக வெட்டி போடுவோம். எல்லா பழமும் போட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வெட்டிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம ஆப்பிளை போட்டுக்கிடுவோம். ஆப்பிள் வெட்டி வச்சுருக்கோம், ஆப்பிளை போடுவோம். இது வந்து ஆரஞ்சு விதையெல்லாம் எடுத்துட்டோம் நல்லா பிச்சு. இது வந்து கிரேப்ஸ், கருப்பு திராட்சை போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா இதுவே நிறையா வந்துடும். நம்ம நிறையா பழம் போடுறோம்ல. இது மாதுளம் பழம். இது வந்து பப்பாளி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். நிறையா இருக்குது, ஆனால் இப்போ கொஞ்சம் தான் போட போகிறேன். போதும், பாத்திரம் பிடிக்கலை. இது வந்து வாழைப்பழம், பெருசாகவே இருக்கட்டும் வாழைப்பழம். அதை நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா பெரிய பாத்திரத்தில் போட்டு பிணைஞ்சிக்கிறோம். இது தேன் வாங்கி வச்சுருக்கோம், தேன் தீர்ந்து போச்சு, கொஞ்சம் ஊற்றுவோம்.
இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிற வேண்டியதுதான். நம்ம எல்லாம் அப்படி ஒன்றா போட்டு பிரட்டும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் இருந்துச்சு அதான் போட்டிருக்கேன். வேண்டான்னா நம்ம போடாமல் விட்டுறலாம். இதை நல்லா ஒன்று போல் நல்லா கிண்டி வச்சுக்கிறணும். நம்ம நல்லா அது கிண்டி எடுத்துருக்கோம். இப்படி நல்லா இனிப்பு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அள்ளி வச்சுக்கிறோம். அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நம்ம வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே இப்படி வச்சு கொடுத்தோம்னா அழகாக சாப்பிடுவாங்க. நம்ம அதில் எல்லா பழமும் போட்டிருக்கோம். வீட்டில் 1 2 நமக்கு வந்து மிஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். தேன் இருந்தால் தேன் ஊற்றிக்கிற வேண்டிதான். தேன் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து சீனி கூட போடலாம். இனிப்பு தானே போட போகிறோம், சீனி போடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு டப்பாவில் அள்ளி வச்சு கிண்ணத்துக்குள்ளேயே அதிலே கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அப்படி குத்தி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம எல்லா பழத்தையும் வச்சு ஒன்றா போட்டு சின்ன சின்ன ஒவ்வொரு பழம் மிஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக வெட்டி போட்டு சாட் மசாலா போட்டு அப்படி நம்ம பிரட்டி சாப்பிட்டாலும் அதுவும் நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு பழம் ரெண்டு பழம் மிஞ்சி போச்சுன்னா நம்ம என்ன செய்யணும்னு தெரியாது. நிறையா பேர் இருப்போம், சாப்பிட்றதுக்கு எதை கொடுக்கணும்னு தோணாது, எந்த பிள்ளைய கொடுக்க முடியும். இப்படி மொத்தமாக நம்ம உரிச்சு எடுத்து போட்டு இப்படி கொடுத்துட்டோம்னா எல்லா பழமும் காலியாயிரும். பெரிய ஆளுக்குலேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ஈஸியான வேலை தான், ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சு போயிடும். நம்ம அடுப்பு பற்ற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், சத்துக்கு சத்தான மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.